Welcome to Umakutty Homes. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் சேட் நானும் என் அண்ணனும் சேட்டை பண்ணுறது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணிவிட்டு, பெல் பட்டனில் ஆளாக கொடுத்து வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டேய் கார்த்தி, நம்ம ஐஸ் கட்டி எடுக்கலாமா? சரி வா எடுக்கலாம். டேய், எடுக்க முடியலடா. சரி வா, நம்ம எடுக்க முடியலன்னா என்ன கத்தி வச்சு சுரண்டி எடுத்துடலாம். இதான் இங்க இருக்க கத்தி. ஐயோ ஐயோ, தெரியாம வேற எங்கேயோ குத்திட்டேன்டா.
ம்.
காத்தா ஒருத்தரோ.
அப்படியே வச்சிரு. ஐயோ, அம்மா வந்தா திட்டுவாங்க.
வா, நம்ம அப்படியே வச்சிடலாம். எல்லாமே வச்சிடலாம். அம்மா பார்த்தாங்கன்னா செம்ம அடி இருக்கும்.
ஏன்டா?
ஆ டேய், தெரியாம அந்த ஐஸ் கட்டி எடுக்கிறேன், இது லெஃப்ட் பக்கமா குத்திட்டேன்டா.
சரி விடு, நம்ம என்ன அம்மா கிட்ட நான் பேசுகிறேன், சரியா?
ஆனா அம்மா அடிக்குமேடா.
நம்ம செஞ்சது தப்பு தான், அதுக்கு அடிப்பாங்க.
சரி.
சரி, அழுகாத.
இதுக்கப்புறம் அந்த ஃப்ரிட்ஜு என்னாச்சுன்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.